அதில் இப்போ மாத கணக்கீடு எடுக்குன்னா நமக்கு பணியாளர் தேவை. இப்போ நீங்கள் பணியாளர்கள் எடுத்து நியமனம் பண்ணிட்டீங்கன்னா ஸ்மார்ட் மீட்டர் போட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு மாற்று பணிகள் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அந்த அளவுக்கு அவ்வளோ பேர்த்து எடுத்துட்டு மாற்று பணிகள் கொடுக்க முடியாது. அதனால் வந்து விரைவாக ஸ்மார்ட் மீட்டர் போடுவதற்கான நடவடிக்கை மின்சார வாரியத்தின் மூலம் எடுக்கப்பட்டிருக்கிறது.
லோ வோல்டேஜ் பிரச்சனைக்கு தான் அந்த மின்மாற்றிகளை வந்து.
ஆ மாத்திரம் ஓவர்லோடு எங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ, லோ வோல்டேஜ் எங்கே இருக்கோ அதெல்லாம் கணக்கெடுக்கப்பட்டு துறையின் சார்பாக கணக்கெடுக்கப்பட்டு பொதுமக்கள் புகார் சொல்லி எடுக்கப்பட்டதில் இது துறையின் சார்பாக களத்தில் ஆய்வு செய்து எங்கெல்லாம் இது போல பிரச்சனைகள் இருக்கிறதோ அதெல்லாம் கணக்கெடுக்கப்பட்டு அதன் மீது துறை சார்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
சார், பல வருடங்களா மின் சாதனங்கள் வந்து கான்ட்ராக்ட்ல தான் பேசிஸ் தான் இருக்காங்க, நிறைய பேர் இன்னும் இது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை இருந்தது.
இல்லை, நீங்கள் சொல்லக்கூடியது இப்போ யாராவது டெண்டர் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்க வச்சு செய்யக்கூடிய ஆட்கள். சில நேரங்கள் நீங்களே தவறுதலாக புரிஞ்சுக்கிறீங்க. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நாங்கள் வேலை பார்த்துருக்குறோம், எங்களை பணி நிரந்தரம் பண்ணலன்னு ஒரு புகார் வருகின்ற பொழுது அவங்க எங்கே வேலை செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வேலை செய்கிற இடங்கள் வந்து தெர்மல் பிளான்ட்டாக இருக்கலாம், மின்சார வாரிய அலுவலகமாக இருக்கலாம். ஆனால் அவங்க ஒப்பந்தம் எடுத்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்க. அவங்கள எப்படி நம்ம நிரந்தரம் பண்ண முடியும்?
ஒவ்வொரு இடத்துக்குமே வந்து நாலு ஸ்டாஃப் ஒரு ஒரு இதுக்குமே தேவைப்படுது. ஆனா எல்லா இதுலயும் நெ- ரெண்டு ரெண்டு பேர் அப்படி இருக்கிறதா சொல்றாங்க.
இல்லை, இப்போ அது அதுதான் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சட்டமன்றத்திலே அதுக்கான பதில் கொடுத்தோம். இப்போ என்ன, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் மிக முக்கியமான தேவைகள் என்னென்ன பணியிடங்கள் வந்து நிரப்பப்பட வேண்டும் என்பது நிதித்துறையினுடைய கவனத்திற்கு இப்போ கோப்பு அனுப்பப்பட்டிருக்கின்றன. விரைவில் அதற்கான ஒப்புதல் கிடைக்கப் போகுது. கிடைச்ச பிறகு அந்த பணியிடங்கள் நிரப்பப்படும்.
அதே மாதிரி ஓய்வூதியர்கள் வந்து ஐம்பத்தெட்டுல இருந்து அறுபது ஆக்கியாச்சு. இப்போ வந்து அறுபத்தி ரெண்டு ஆக்க போறதா மின்துறையில பேசிட்டு இருக்கதா சொல்றாங்க. அது உண்மைதானா? அது
இல்லை, நாங்கள் இது வரைக்கும் அப்படி எதுவும் பேசலை.
இல்ல இல்ல அந்த மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு.
உங்களுக்கு ஏதாவது தகவல் இருந்தால் சொல்லுங்கள்.
அந்த மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு.
ஏன்னா தனிப்பட்ட முறையில் மின்சார வாரியம் மட்டும் அந்த நடவடிக்கை எடுக்க முடியாது, அந்த முடிவு எடுக்க முடியாது. இது அரசு சார்ந்த ஒரு கொள்கை முடிவு, உங்களுக்கே தெரியும். ஒரு துறையில் மட்டும் அப்படி எடுக்க முடியாது. ஏதோ ஒரு செவி வழி செய்தியாக யாரோ சொல்கிறாங்கன்னு.